மறைந்த கழக தோழரின் ஐந்து வயது பெண் குழந்தைக்கு உதவிக்கரம் நீட்டிய தமிழக வெற்றி கழக பெண் பொறுப்பாளர் thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ஏழை மக்களை தேடி சென்று உதவிகள் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக வெற்றி கழக தூத்துக்குடி மாவட்ட தொண்டர் தர்மராஜ் என்பவர் கடந்த ஜனவரி மாதம் எதிர்பாராத விதமாக மரணமடைந்தார். இதனை அடுத்து தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் திருமதி அஜிதா அலெக்ஸ் அவர்களின் முயற்சியில் மறைந்த தொண்டர் தர்மராஜ் அவர்களின் ஐந்து வயது குழந்தைக்கு உதவி செய்ய தீர்மானிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருமதி அஜிதா அலெக்ஸ் மற்றும் தோழர்கள் தொண்டர் தர்மராஜின் வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்ததோடு, கடைசி வரை தமிழக வெற்றி கழகம் உங்களுக்காக துணை நிற்கும், என்ன உதவி தேவைப்பட்டாலும் தயங்காமல் கேட்கலாம் என்று உறுதியளித்தனர். மேலும் அவர்கள் மறைந்த தொண்டர் தர்மராஜின் ஐந்து வயது குழந்தைக்கான முழு கல்வி செலவையும் ஏற்று அக்குழந்தையை பள்ளியிலும் கொண்டு சேர்த்துள்ளனர். தமிழக வெற்றி கழகத்தின் இச்செயல் அப்பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.